உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐப்பசி மாதம் முதல்ல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்னென்ன கிரகங்கள் என்னென்ன யோகத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இந்த மாதம் பார்க்கலாம். ஐப்பசி மாசத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடக வீட்டுல வந்து உச்சமாகி இருக்க போகிறார். அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னாலும் துலா வீட்டுலதான் இருக்க போகிறார். சுக்கிரன் நீசமாக இருக்கிறார், கன்னியா வீட்டுல நீசமா இருந்தார். இப்ப அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டீங்கன்னா பதினாறாம் தேதி நீச தன்மையை விட்டு தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய உங்களுக்கு துலா ராசியில் ஆட்சி பலம் பெற்று பலமாக அமரப்போகிறார். சுக்கிரன் உச்சமாகிறது, ஆட்சி பலம் பெற்று பெறது அப்படின்னு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய யோகம். காசு, பணம், பலம், செல்வாக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய யோகம். யாரு கூட சேர்ந்து இருக்க போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் சேர்க்கை. அப்ப இந்த சுக்கிரனும் சூரியனும் சேர்ற யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து செல்வாக்கு, புகழ், பிறக்கும் பொழுதே சில்வர் ஸ்பூன்ல பிறக்கிறவங்க, அல்லது இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போய் போயிருக்கிறது, பதவி, எங்க போனாலும் என்ன கேட்டாலும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், ஆஹ் காதல், அதே போல பாத்துட்டீங்கன்னா தந்தைக்கு வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வம்சத்துக்கே சொத்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உண்டு. இந்த சுக்கிரனும் சூரியனும் யாரு ஜாதகத்துல இருக்கோ அவங்க எல்லாமே ரொம்ப அதிர்ஷ்டசாலியா தான் இருப்பாங்க. அந்த கிரக சேர்க்கை ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம், ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம் இல்லை. பட் இந்த சேர்க்கை மூலம் யார் யாருக்கு என்ன நடக்குதுங்கிறதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாத்துட்டீங்கன்னா ஏழாம் தேதி மாறுறார். எங்க விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். அடுத்தது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத்தாம் வீட்டுக்கு விருச்சிக வீட்டுக்கு வர்றார். வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. செவ்வாயும் புதனும் குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. அப்ப குரு செவ்வாயை பார்க்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது குரு செவ்வாய் யோகம், குரு மங்கள யோகம், வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் கொடுப்பார். கோவில் கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்கக்கூடியவர்களுக்கு, இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, பேங்கிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதே போல குரு புதனை பார்க்குது. குரு புதனை பார்த்தால் நம்ம முதலே சொல்லியிருக்கிறோம், முழுக்க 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 இது பெரிய நாலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன படிப்பு படிக்கிறீங்களோ, என்ன விஷயத்தை நீங்க கொண்டு வர்றீங்களோ அதுல வந்து புகழ் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சின்ன கம்பெனில இருந்தாலும் கூட டக்குன்னு உயர் பதவிக்கு உயர் பதவிக்கு வந்து இந்த குருவும் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப இந்த குரு புதனையும் செவ்வாயும் இந்த மாசம் பாக்குது. சனி ஆஸ் யூஷுவல் பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லாவே வக்ரகதியில தான் இருக்கிறார் அவரும். சோ வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும். ஜாதகத்துல சனி வக்ரமா இல்லையான்னு பாத்துக்கோங்க. வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு யோகத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப இந்த மாதம் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கு அப்படிங்கிற நம்ம முழுமையாக பார்க்கலாம். கடக ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடக ராசி, உங்க ராசிக்குள்ளேயே குரு வருகிறார். குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 தெய்வ அனுகிரகம் பெற்ற ஒரு கிரகம். தெய்வமே அவங்கதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்க ராசிக்குள்ள என்ட்ரி ஆகிறார், அது உச்சமாகிறார். அப்போ ஆறு ஒன்பது குடையவராக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்குள்ள உச்சமாகக்கூடிய காலகட்டங்கள்ல இருந்து உங்க சனி பகவானை பாக்குறார், ஒன்பதாம் இடத்தை பாக்குறார். அப்போ இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசிக்கு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஷ்டம சனியே விலகினாலும் ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கிறீங்க. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல, எங்க போறதுன்னு தெரியல, ஒன்னும் செயல்படுத்த முடியல, அப்படியே நார்மலா அப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே உங்களுக்குள்ள இந்த குரு வரும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல வழி காட்டுவார். உங்களுக்கு உண்டான பாதையை வகுத்து கொடுப்பார். என்ன பண்ணணும், என்ன செய்யணும், நல்ல மனிதர்களுடைய தொடர்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாம் நடக்கும். அப்போ இப்ப இங்க அக்டோபர் மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு குரு அங்கதான் இருக்க போகிறார். அவர் ஒன்பதாம் அதிபதி ஆகிறார் இல்லையா? ஒன்பதாம் இடம் தான் குரு அமைச்சு கொடுக்குறது, இயற்கையான குரு. உங்களுக்கு நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நீங்க படிச்சுட்டு இருந்தீங்கனாலும் சரி, அல்லது வந்து நீங்க எப்படி இருந்தாலும் உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் எல்லாமே குரு தான். அப்ப அவரே உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது அப்ப கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்குள்ளான ஒரு வெளிச்சம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது அமைப்பு. தந்தை சொத்து கிடைக்கிறது, தந்தை மூலமாக உங்க அப்பா மூலமாக உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைப்பது, உயர்கல்வி எங்காவது படிக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா தாராளமாக நின்று போயிடுச்சுட்டு இருந்தாலும் கூட தாராளமா தாராளமா படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ அவரே உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஆகிறார் இல்லையா? அப்ப ஆறாம் அதிபதி ராசிக்குள்ள வரும்பொழுது வேலை கண்டிப்பா உண்டு. அது எந்த மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. வேலை உண்டு. வேலை இல்லாத கடகராசிக்காரங்க இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. அதுவும் பாருங்க, உங்களுக்கு அக்டோபர் பதினெட்டுக்கு மேல உள்ள என்ட்ரி ஆகிறார். அப்ப பதினெட்டாம் தேதிக்கு மேல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. முழுக்க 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 நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. உங்க வேலை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் அக்டோபருக்கு முன்னாடி வைத்துக் கொள்ளுங்க. அக்டோபருக்கு முன்னாடி வைத்துக் கொள்வதை விட அக்டோபர் பின்பு வைத்துக் கொள்வது என்பது நல்லது. கடன் அடைய போகுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்டதெல்லாமே விலக போகுது. கெட்ட திருஷ்டியாக இருந்தாலும் கூட விலக போகுது. ஏன்னா குரு ஒளி கிரகம், வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் வரும்போது உடம்புல இருக்கக்கூடிய, மனசுல இருக்கக்கூடிய உள்புறம் வெளிப்புறம் எல்லா கெட்டதும் விலக போகுது. அப்ப அடுத்தது பாருங்க, ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் கூட இப்ப அந்த சுக்கிரன் இருந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார். இப்ப இந்த சுக்கிரனும் உங்களுக்கு வந்து மூணாம் வீட்டுக்கு நீசமாயிட்டார். அப்போ இந்த நீசமான சுக்கிரன் அப்படின்னு சொல்றது பாத்துட்டீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு மேல தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய நாலாம் இடத்துக்கு வரார், ஆட்சி பலம் பெறுகிறார். கடகராசிக்கு ஆஹ் சூரியன் ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நீசம் ஆல்ரெடி அங்க. அப்ப என்ன ஆகும்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் முழுவதும் பணம் வரும், கொஞ்சம் விரயமாகும், கொஞ்சம் பேச்சுவார்த்தையில பிரச்சனைகள் ஏற்படும். ரெண்டாம் அதிபதி நீசமாச்சுன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது.
அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுலயே ஒரு ப்ரெஷர்ல இருப்பாங்க. ஆனா இந்த பதினாறாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் பொழுது இந்த நீசமாக இருக்கக்கூடிய சூரியன் நீசபங்க ராஜயோகத்தை பெறும். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கப்புறம் நல்லா இருக்கும். பதினாறாம் தேதி மேல பொருளாதாரம், பண வரவு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். சேஃப்டி. பதினாறாம் தேதி மூலம் பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். பதினாறாம் தேதிக்கு மேல நல்லா இருக்கும். அதே போல இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகத்தை சொல்லக்கூடியதும் உங்க ராசிக்கு அவர் லாபஸ்தானாதிபதி சுக்கிரன். அப்ப லாபத்தை அள்ளி கொடுக்க போகிறார். வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயத்துல இருந்து ஒரு ரிலீஃப் கொடுக்க போகிறார். அல்லது இந்த காலகட்டங்களில் நீங்க வீடோ மனைகளோ சொத்துக்களோ விற்கிறீங்க அப்படின்னா அதுல பெரிய லாபத்தை சம்பாதிக்க போறீங்க. எதிர்பார்த்த பணம் வரும் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது அப்படிங்கறது அமைப்பு. அடுத்தது அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய். அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா நாலாம் வீட்டுல உட்காந்துருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா அடுத்தது அஞ்சாம் வீட்டுக்கு வந்துருவார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அஞ்சாம் வீட்டில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். அஞ்சு குடையவர் ஐந்தில். தெய்வ அனுகிரகம் கிடைக்கும், முழுமையாக கிடைக்க போகுது. ஏன்னா குருவும் ராசிக்குள்ள அஞ்சுதான் வந்து குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாம் அஞ்சாம் இடம். அப்ப அஞ்சாம் இடத்திலும் ஐந்தில் இருக்கும் பொழுது குழந்தை பிறக்கறதுக்குண்டான வாய்ப்பு முதல்ல கொடுப்பார். குலதெய்வம் உங்க கூடவே இருக்கும். குலதெய்வமா இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமா இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தை நீங்க விரும்புறீங்களோ வழிபடுறீங்களோ அந்த தெய்வம் உங்க கூட இருக்க போகுது. பெரிய ஜாக்பாட் மாசம். அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம் இல்லையா? அப்ப அதிர்ஷ்டம் பெருக போகுது உங்களுக்கு. பத்தாம் தேதிக்கு மேல கடகராசி ஜொலிக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. அப்ப அஞ்சு கூடையவர் ஐந்தில் இருக்கும்போது குடும்ப ஒற்றுமையா இருக்கிறது, அதிர்ஷ்டங்கள் பெருகிறது. அவர் அஞ்சாம் அதிபதி மட்டும் கிடையாது, தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் ஸ்தானாதிபதி வந்து உங்களுக்கு பலமாகும் பொழுது தொழிலை கொடுப்பார், தொழில வளர்ச்சியை கொடுப்பார், புதிய தொழிலை தொடங்க வைப்பார், தொழில் ரீதியாக புதிய நபர்களை சந்திக்க வைப்பார். அப்ப என்ன ஆகுன்னா நீங்க தொழிலையோ கடன்லயோ எதுல பாதிக்கப்பட்டிருந்த இருந்தீங்கனாலும் கூட இந்த குரு பார்வை பெறும் பொழுதும் குரு ராசிக்குள்ளேயே இருக்கும் பொழுதும் உங்களுடைய தொழிலை வளர்த்தறதுக்கு ஒரு ஆள் உங்களுக்கு வரப்போறாங்க. உங்களுக்கு தெரியாத விஷயத்த சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வர போறாங்க. அது வந்து நீங்க வந்து குருவா நீங்க எடுத்துக்கலாம். அல்லது ஒரு சிலருக்கு இன்ட்யூஷன் பவர்லயே அதெல்லாம் தெரிய வரும். பிரபஞ்சமே அதை உங்களுக்கு காட்டி கொடுக்கும். ஒருத்தர் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுல இல்ல. மாணிக்க வாசகருக்கு எப்படி வந்து சிவபெருமானே குருவாக வந்தாரோ அது போலவே உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில சிவபெருமானே வரலாம், அல்லது இன்ட்யூஷனாக வரலாம். உங்களுக்கே அது வந்து உணர்த்தலாம். உங்க மனசுல படுறது எல்லாமே நடக்கும். நாலு நாலாம் இடம் தான் மனசுன்னு சொல்றோம். இப்ப நாலாம் அதிபதி நாலாம் வீட்டுல நிக்கிறாரே, அப்போ மன ரீதியாக ஸ்ட்ராங் ஆக போறீங்க. உங்க மனசுல தோன்றது எல்லாமே உங்களுக்கு நல்லாதான் நடக்க போகுது. நாலு கூட நாலு இருக்கும்போது தாய் தந்தை ரெண்டு பேர்த்தினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. அவங்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் விலக போகுது. அவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களும் நீங்க செய்ய போறீங்க. உங்க ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. இதை இன்னும் நல்லா சொல்ல போனா தெய்வமே உங்க கூட இருக்க போகுது அப்படிங்கிறத அமைப்பு. நல்ல அமைப்பு. கடகத்துக்கு வந்து இந்த மாசம் மிக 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 யோகமான மாசம். ஸ்பிரிச்சுவலா சூப்பரா இருக்க போகுது. அதை வச்சு பயன்படுத்தி நீங்க நல்ல நல்ல விஷயத்தை செய்ய போறீங்க. நிறைய வளர்ச்சிகளை கொடுக்க போகுது ஜாதகத்துல. கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்க போகிறார்கள்.
தைரியமா இருக்கலாம் கடகராசிக்காரங்க. இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது பிறக்க போகுது. அடுத்தவரை சனி பகவான். சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா வக்கரமா இருக்கிறார். இப்போ அங்குஜாதத்துல வக்கரமாக இருந்தால் ஏழு எட்டு கூடையவர்கள் ஒன்பதுல வக்கரமாகுது. அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றது, நண்பர்கள் உறவினர்களிட்ட கொஞ்சம் சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் நிச்சயமா உண்டு. ஒருவேளை ஜாதகத்துல ச சனி வக்கரம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயத்துல ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வது என்பது நல்லது. வரக்கூடிய வரன்கள் கொஞ்சம் பொருத்தங்கள் குறைவா தான் இருக்கும். பட் அப்படியே பொருத்தம் நல்லா வருதுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு குடும்பத்தை பத்தி விசாரிச்சுட்டு செய்யறது நல்லது. கடகராசிக்கு யோகமான அதிர்ஷ்டமான சர்வ யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உண்டு. அஞ்சு குடையவர் ஐந்தில் இருப்பது, தொழில் ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறுறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அப்ப இந்த ஒரு மாசம் மட்டும்தான் அது. செவ்வாய் வந்து இங்க ஒரு ஒன்றரை மாசம் இருப்பார். ஆனா கூட மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் இருக்கார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா பத்து குடையவரும் பன்னிரெண்டாம் அதிபதியும் கூட இருந்தாருன்னா வெளிநாடு வெளியூர் யோகங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது, மூணாம் இடங்கிறது வந்து முயற்சி ஸ்தானம் இல்லையா, அப்ப கடுமையா முயற்சி செய்து ஜெயிக்கிறதுக்குண்டான அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்க பட்ட கஷ்டத்துக்கு, பட்ட அவமானத்துக்கு, அலைந்த அலைச்சலுக்கு எல்லாமே, பயணத்துக்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது இந்த மாசம். தைரியமாக இருக்கலாம் கடகராசி அன்பர்களே. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவி சரணம்.